பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்கள் சார்பில் எழுந்தருளி உங்களுக்காக அவர் செயல்படுகிறார். 102வது சங்கீதம் 13வது வசனத்தை பாருங்கள். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகள் மத்தியில் எழுந்தருளுகிற தேவன். கர்த்தர் எழுந்தருளுகிறார் என்று சொல்லும் பொழுது அந்த போராட்டங்கள், அந்த பிரச்சனைகள் மத்தியில் தம்மை காண்பித்து தம்மை வெளிப்படுத்தி அதில் ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறார், விடுதலையை கட்டளையிடுகிறார் என்று சொல்லிட்டு அர்த்தம். கர்த்தர் எழுந்தருளும் பொழுது அங்கே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சத்துருக்களுடைய கிரியைகளை எல்லாம் அவர் சிதறடிக்கும்படிக்காக அவர் பண்ணிவிடுகிறார். கர்த்தர் எழுந்தருளும் பொழுது அங்கே அற்புதங்களை காண செய்து விடுகிறார். கர்த்தர் எழுந்தருளும் பொழுது உங்களுடைய தேவைகளை எல்லாம் தேவன் செய்து விடுகிறார். கர்த்தர் எழுந்தருளி வளர்ச்சியை அவர் கட்டளையிடுகிறார். எதிர்பார்த்த நன்மையை, எதிர்பாராத அற்புதங்களை அவர் காணும்படிக்காக செய்கிறார். இன்றைக்கே தேவன் அதை செய்கிறார். பல நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகள், என்னுடைய ஜெபத்தை தேவன் கேட்கவில்லை, இனிமேல் என்னால் போராட முடியாது, என்னுடைய பலனெல்லாம் அற்று போய்விட்டது, இனி எந்த முயற்சி செய்தாலும் இதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது, ஒரு முன்னேற்றமும் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி போய் விடுவார்கள். அப்படிப்பட்ட நெருக்கடியில தான் தாவீதும் வந்துவிட்டார். என்னுடைய பலனெல்லாம் அற்று போய்விட்டது, புல்லை போல நான் உலர்ந்து போகிறேன் என்று சொல்லி அதற்கு கூடிய முன்வசனங்களில் அவர் சொல்லுகிறார். ஆனால் அதன் மத்தியில தான் அவர் சொல்றாரு, தேவன் நிச்சயமாக எனக்காக இறங்குவீர், தேவன் நிச்சயமாக நீர் எனக்காக எழுந்தருளுவீர், அதற்கான குறித்த காலம் வந்துவிட்டது, அதற்கான நேரம் வந்துவிட்டது, இப்போ அந்த காரியம் நடக்கிறது அப்படிங்கிறது போல உறுதியாக அவர் சொல்லுகிறார். பிரசங்கம் 3வது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கும்பொழுது தேவன் அதற்காக ஒரு காலத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லிட்டு அங்கே வாசிக்கிறோம். அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு நான் கடந்து போகிற இந்த போராட்டங்கள், எதிர்ப்புகள், தடைகள், பிரச்சனைகள், முடக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை, வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, பல காரியங்களுக்காக ஜெபித்து அதனுடைய பதிலை நான் பெற்றுக்கொள்ளவில்லை, வேலை வாய்ப்பு உண்டாகவில்லை, திருமண பாக்கியத்திற்காக அநேக நாள் காத்து கொண்டிருக்கிறோம், அல்லது இந்த வியாதி சுகமாகுவதற்காக பல நாட்களாக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், அல்லது என்னுடைய பிள்ளைகளை குறித்த இந்த காரியங்களில் ஒரு ஆசீர்வாதமான ஒரு பதில் உண்டாக வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும், அதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறேன், அதில் மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் எனக்கு எப்போ தேவன் தயவு செய்கிற காலமும் அதற்கான குறித்த நேரமும் வருகிறது அப்படிங்கிறத வேத வசனங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது முதலாவது அது முழுக்க முழுக்க தேவனுடைய இரக்கத்தை தான் அது சார்ந்து இருக்கிறது. தேவன் தம்முடைய அனாதி தீர்மானத்தில் அவருடைய இரக்கத்தினால, அவருடைய கிருபையினால அந்த காலத்தை குறித்து தம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரம் எது, ஏற்ற சூழ்நிலைகளை எது, எப்போ அதை அவர்களுக்கு கொடுக்கலாம், எப்போ அந்த ரட்சிப்பை உண்டு பண்ணுகலாம், எப்போ அந்த விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அவரே தீர்மானித்து வைத்திருக்கிறார். ஆகையினால தேவனுடைய இரக்கத்தையே எப்பொழுதும் சார்ந்து கொண்டு அவருடைய முகத்தை தேடுகிறவர்களாக நம்ம அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். நான் ஜெபித்திருக்கிற காரியத்தில், நான் எதிர்பார்த்திருக்கிற ஒரு அற்புதத்தில், நான் இந்த சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று சொல்லி அந்த காத்திருக்கிற அந்த காரியத்தில் சோர்ந்து போய் விடாதபடிக்கு, மனம் தளர்ந்து போய்விடாதபடிக்கு, தேவன் மேலே இருக்கிற விசுவாசத்தில் நம்ம பின்வாங்கி போய் விடாதபடிக்கு, தேவனுடைய இரக்கம் தான் எனக்கு இதை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கிருபையை நம்பி நம்ம பொறுமையாக காத்திருக்கும் பொழுது அந்த குறித்த காலத்தையும் குறித்த நேரத்திலையும் தேவன் உங்களை நிச்சயமாக அந்த அற்புதத்தை காணும்படிக்காக செய்து விடுவார். ரெண்டாவது, அந்த குறித்த காலமும் அந்த நேரமும் எப்போ வருகிறதுன்னு சொன்னாக்கா, நம்முடைய ஜெபங்கள் பூரணப்படும் பொழுது தேவன் அங்கே தயவு பாராட்டி விடுகிறார். நம்முடைய ஜெபங்களை கண்ணீராக தேவன் எடுத்து அதை அவருடைய துருத்தியில சேர்த்து கொண்டு வருகிறார் என்கிறத வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த பாத்திரத்தில் நம்முடைய கண்ணீராகிய அந்த ஜெபம் நிரம்பி நிரம்பி அது பூரணப்படும் பொழுது, அந்த பாத்திரம் நிரம்பும் பொழுது தேவன் அங்கே தீவிரமாக செயல்படுகிறார். ஆகினால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், நம்ம சோர்ந்து போகாதபடிக்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு. மூன்றாவது முக்கியமாக தேவன் தயை செய்கிற காலமும் அந்த குறித்த நேரமும் எப்போ வருகிறதுன்னு சொன்னாக்கா, நாம் நம்முடைய மாம்சத்தின் மேலே வைக்கிற நம்பிக்கையை விட்டு ஒழிந்து முற்றிலுமாக தேவனை சார்ந்து கொள்ளக்கூடிய அந்த விசுவாச நிலைக்கு நம்ம வருகிற வரைக்கும் பல நேரங்களில் தேவன் அப்படியாக காத்து கொண்டிருக்கிறார். அந்த காத்திருக்கிற காலத்தில் எனக்குள்ளாக பொறுமையை உண்டு பண்ணுகிறார், தாழ்மையை உண்டு பண்ணுகிறார். உம்மை பிரிந்து என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு விசுவாசத்துக்குள்ளாக தேவன் நம்மை நடத்தி விடுகிறார். எனக்குள்ளாக இருக்கக்கூடிய இரு மனங்கள் அதையெல்லாம் எடுத்து போட்டு விடுகிறார். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை என்னை விட்டு நீக்கி சுத்திகரித்து என்னுடைய விசுவாசத்தை பொன்னாக விளங்க பண்ணி விடுகிறார். அப்போ அந்த குறித்த காலம் வந்து விடுகிறது என்கிறத வசனத்திலிருந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம். ஈசாக்கை பெற்றெடுப்பதற்காக சாராளுக்கு தேவன் ஒரு உற்பவ கால திட்டத்தை அவர் ஏற்படுத்தி வைத்திருந்தார். ஆரம்பத்தில் தேவன் வாக்குத்தத்தம் சொன்ன பொழுது அவர்கள் நகைத்தார்கள், சிரித்தார்கள் என்றதை நம்ம வாசிக்கிறோம். ஆனால் நாளுக்கு நாள் அவருடைய விசுவாசம் வளர்ந்து கொண்டே இருந்தது. எபிரேயர் 11:11 சொல்லுகிறது, எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மை உள்ளவர், அவர் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார் என்கிற அந்த விசுவாச நிலைக்கு வந்த பொழுது அவள் கர்ப்பம் தரிக்க பலனடைந்தாள். அதுதான் தேவன் அவளுக்கு தயை செய்கிற காலமும் குறித்த அந்த நேரமும். ஆகையினால் இன்றைக்கு உங்களுடைய ஜெபங்கள் வீணாய் போகிறது கிடையாது. உங்களுடைய கண்ணீர்களை தேவன் சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறார். அவர் மேலே விசுவாசம் வைத்து நீங்கள் காத்து கொண்டிருக்கிற அந்த காலங்கள் வீணாய் போகிறது கிடையாது. அந்த நாட்களில் தேவன் என்னை பலப்படுத்துகிறார், தேவன் என்னை உருவாக்குகிறார், தேவன் என்னை சுத்திகரிக்கிறார், அவரை முற்றிலுமாக சார்ந்து கொள்ளும்படிக்காக பண்ணுகிறார். முழு நிச்சயத்தோடு அவர் மேலே விசுவாசம் வைக்க, நம்பிக்கை வைக்க தேவன் உங்களை அவர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த காலம் நிறைவேறிவிடும் பொழுது தேவன் தயவு செய்கிற காலமும் அதற்கான குறித்த நேரமும் வந்தது என்று சொல்லிட்டு நீங்களும் உறுதியோடு தீர்க்க தரிசனமாக உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து தாவீதை போல பேசுவீர்கள். நம்ம அப்படியாக அர்ப்பணித்துக் கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்கள் ஜெபங்களை எப்பொழுதும் கேட்கிறவர், எங்கள் கண்ணீரை உம்முடைய துருத்திலே சேர்த்து வைக்கிறவர், எங்களோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் எழுந்தருளுவீராக, அற்புதங்களை காணும்படிக்காக செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.